உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்தை காக்கும் முயற்சியில் வடலூர் பெருவழித்தலத்திற்குள் தான் நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டப்போகிறது இந்து சமய அறநிலைத்துறை என்ற அறிவிப்பு வெளியான போது அதற்கு அதை எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் மிக குறைவான பேர்தான். ஜனவரி பத்தாம் தேதி மிகப்பெரிய கொந்தளிப்போடு கடலூர் மஞ்சக்குப்பம் அங்கே உள்ள தர்மசாலையில் ஒன்று கூடிய ஐநூறிலிருந்து எழுநூறு பேர் கொண்ட குழுவினர் செல்ல செல்ல அப்படியே குறை குறைய தொடங்கினார்கள். ஆங்காங்கே கூட்டங்களுக்கு வருகிறார்கள், பேசுகிறார்கள், பெருவழிக்குள் கட்டக்கூடாது என்கிறார்கள். ஆனால் போராட்டத்திற்கு என்று சாலைக்கு இறங்க வந்தவர்கள், வந்த சன்மார்க்க சங்கத்தவர்களின் எண்ணிக்கை என்ன என்ன என்பது ஒவ்வொரு போராட்ட களத்தின் போது நான் அருகிலிருந்து பார்த்தவன். ஜனவரி பத்தாம் தேதி கூடிய முழுக்க முழுக்க சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கான அந்த எண்ணிக்கை அடுத்ததாக விழுப்புரத்திலே வந்து தமிழ்வேங்கை அவர்கள் கூட்டிய போது இருந்தது. அதற்கு பிறகு ஒன்றிரு கூட்டங்களில் இருந்தது. ஆனாலும் போராட்டக்களம் என்று வரும்போதும், ஆர்ப்பாட்டம் என்று வரும்போதும், அதே போல எதிர்ப்பு என்று வரும்போதும் சன்மார்க்க சங்கத்தவர்களுடைய எண்ணிக்கை என்பது படிப்படியாக குறைந்து குறைந்து மிக குறைவான எண்ணிக்கையில்தான் வந்தார்கள். பாமக உள்ளிட்ட பிற கட்சியினர் போராட்டம் நடத்தும் போதெல்லாம் அவர்கள் பெருவழித்தலத்திற்காகத்தான் போராடினார்கள். அப்பொழுதெல்லாம் களத்திற்கு வந்து நின்ற சன்மார்க்க சங்கத்தவர்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக எண்ணிக்கை குறைவு. இந்த தொடக்க காலம் தொட்டு இன்று வரை இது போன்ற போராட்ட களத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் வந்து பார்த்தா விழுப்புரம் மற்றும் திண்டிவனத்தைச் சேர்ந்த சன்மார்க்க அன்பர்களும், அதே போல வடலூர் பார்வதிபுரத்தைச் சேர்ந்த அன்பர்களும் தான் இருக்காங்க. இந்த போராட்டங்கள், இந்த சன்மார்க்க சங்கங்கள் எல்லாம் நடத்திய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மனுக்களை எல்லாம் அரசாங்கம் மிக எளிதாக துண்டாடிவிட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் கேட்டோன்னே என்ன சொன்னார்? நீங்கள் தான் இரண்டு குழுக்களாக இருக்கிறீர்களே என்று சொன்னார்கள். அதாவது ஆதரவு குழு ஒன்று, எதிர்ப்பு குழு ஒன்று. ஆதரவு குழு பெருவெளிக்குள் அது சர்வதேச மையம் கட்டலாம் என்கிற ஒரு ஆதரவு குழு இருப்பதாகவும், கட்டக்கூடாது என்று ஒரு குழு இருப்பதாகவும், சன்மார்க்க சங்கத்தவர்கள் நீங்களே இரண்டாக பிரிவுபட்டு நிற்கிறீர்களே என்பதை போல நகைச்சுவை செய்தார்கள் ஆட்சியாளர்கள். அதைத்தான் இந்து சமய அறநிலையத்துறையும் காவல்துறையும் எல்லாமே வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டது. அப்பொழுதாவது இந்த சூழ்ச்சியெல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கு தெரிந்ததா? பெருவழியை காக்க வேண்டும் என்று களமிறங்கினார்களா என்றால் இல்லை. உண்மை இதுதான். ஏனென்றால் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் அங்கலம் அங்கலமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். நமது ஊடகம் அதையெல்லாம் செய்தியாக்கி கொண்டிருக்கிறது. யாரும் முன்வரவில்லை. அதற்கு பிறகு அங்கே பணிகள் தொடங்கப்படுகின்றன என்ற போதும் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா முன்வரலை. அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் தான் சென்று இதற்கு தீர்வு காண முடியும், இதற்கான நீதியை பெற முடியும் என்ற போது அப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்புகளிலும் அதே போல் ஃபேஸ்புக்குகளிலும் எல்லாம் சமூக ஊடகங்களில் குரல் கொடுத்த யாரும் வழக்கு பதிவு செய்வதற்கு, வழக்கு தொடுப்பதற்கு முன்வரவில்லை. அப்போது முதன் முதலாக முன்வந்தவர் தமிழ் வேங்கை அவர்கள். அவர் தான் முதல்ல மனு தாக்கல் செய்கிறாங்க. ஆனால் கெடுவாய்ப்பாக அவரது மனு உடனடியாக விசாரணைக்கு வராமல் சற்று தாமதமானது. அப்பொழுதுதான் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் திண்டிவனம் அவர் என்ன ஒரு முன்னெடுப்பை எடுத்து வழக்கறிஞர்கள் எல்லாம் தேடி அலையன்று அலை அலைந்து அதற்கு பிறகு வழக்கறிஞர் சுரேஷ்குமார் அவர்களை அணுகி இந்த விவரங்களை எல்லாம் சொல்கிறாங்க. அப்பொழுது அதற்கு மனுதாரராக வினோத் ராகவேந்திரா அவர்களை சுரேஷ் அவர்கள் தான் வந்து ஆலோசனை சொல்கிறாங்க. அவரை வந்து மனுதாரராக போட்டுக்கலாம், இந்த கோவில் பாதுகாப்பு குழுவெல்லாம் அவங்க வந்து செயற்பாட்டாளர்களாக இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக சொன்னாங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கு விவரம் பற்றிய விவரங்களை எல்லாம் அவர் கொடுத்து அத்தனை ஒருங்கிணைத்து எம்மையெல்லாம் அழைத்து அங்கே வந்து இந்த விவரங்களை எல்லாம் கேட்டறிந்து இன்னும் தொடர்ந்து இந்த வழக்குக்கு தேவையான ஆவணங்கள், பாடல்கள், ஆதாரங்கள், சான்றுகள், அதற்கு தேவையான புத்தகங்கள், அதற்கு தேவையான ஆதி புத்தகம், முதன் முதலாக ஆ பாலகிருஷ்ண பிள்ளை கொண்டு வந்த அந்த பதிப்பு, அதே போல் இறுதியாக தேவை தேவைப்பட்ட பிரபந்த திரட்டு என்கிற புத்தகத்திலிருந்து அத்தனை ஆவணங்களையும் முழுக்க முழுக்க வந்து ஆயத்தம் செய்து தயார் செய்து அதை கொடுத்தவர் வந்து ராஜேந்திர பிரசாத் மற்றும் இளங்கோவன் ஐயா ஆகியோர், ஸ்ரீனிவாசன் ஐயா ஆகியோர். இவங்கெல்லாம் திண்டிவனம் இந்த சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்தவர்கள். ஆக அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும் கூட பார்வதிபுரம் மக்கள் களமிறங்கி அந்த பெருவெளி குழிக்குள் அமர்ந்து நடத்திய போராட்டம்தான் ஒட்டுமொத்த உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது, தமிழ்நாடு அரசையே சிந்திக்க வைத்தது அப்படிங்கிறத பே மணியரசன் ஐயா பார்வதிபுரம் கடந்த வாரம் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக வந்திருந்த போது அவரே பதிவு செய்தார். நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மை. வள்ளலார் பணியகம் அதற்கு பிறகு அதற்கு முன்னதாக இவற்றை இந்த பிரச்சனையை வந்து சமூக ஊடகங்களின் வாயிலாக, யூடியூப் ஊடகங்கள் வாயிலாக பொது ஊடகங்களுக்கு கொண்டு சென்றது பே மணியரசன் ஐயா, வெங்கட்ராமன் போன்றவர்களெல்லாம் தொடர்ந்து வந்து பத்திரிகையாளர் சந்திப்புகள் ஆகியவற்றை நடத்தினாங்க. அதே போல் வந்து தமிழ்நாட்டினுடைய திமுக தவிர முக்கியமான அனைத்து கட்சிகளுமே, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களாகட்டும், பழ நெடுமாறன் ஐயாகட்டும், பாமக ராமதாஸ் ஐயா அவர்களாகட்டும், அதே போல் வந்து அண்ணா பாஜகவுடைய அண்ணாமலை ஆகட்டும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஐயா அவர்களாகட்டும், அர்ஜுன் சம்பத் ஆகட்டும், அதே போல் இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், நான் ஏதாவது ஒரு சில பெயர்கள் விடுபட்டிருந்தால் அது உள்நோக்கத்தோடு விட்டதல்ல, ஞா நினைவு மறதி காரணமாக விட்டிருக்கலாம். ஆக இப்படி அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அறிக்கைகள் வாயிலாகவும், கடிதங்கள் வாயிலாகவும், போராட்டங்கள் வாயிலாகவும், பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாகவும், குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் நேரடியாக திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் துணையோடு அவர்களை அழைத்து கொண்டு குடும்பத்தோடு வந்து பெருவழித்தலத்திற்குள் அவர்கள் வந்து வழிபாடு செய்துவிட்டு நேர்காணல் செய்தாங்க. இங்கே கட்டக்கூடாது என்று உறுதியாக அவர்கள் அன்றெல்லாம் நின்ற காரணத்தினாலும் அதற்கு பிறகு பார்வதி முற மக்கள் களமிறங்கி அங்கே எங்களை மூடி இந்த குழிக்குள்ளேயே போட்டு எங்களை மூடிவிட்டு இதன் மீது சர்வதேச மையம் கட்டுங்கள் என்று அவர்கள் போராடிய பிறகுதான் ஒரு மாபெரும் ஒரு எழுச்சியாக இந்த பிரச்சனையுடைய தீவிரமே மக்களுக்கு புரிய தொடங்கியது. இந்த நிலையில் இந்த வழக்குகள் தொடுக்கப்பட்ட போது இத்தனை இந்த மக்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மீதே வழக்கு தொடுக்கப்பட்டது, பார்வதிபுரம் மக்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. சரி, அந்த வழக்கிலிருந்து அவர்களை விடுவிப்பது யார், அவர்களுக்கு பிணை வாங்கி தருவது யார், அதற்கு எத்தனை பேர் முன் வந்தாங்க, இந்த கேள்வியெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதற்காக வந்து என்ன என்னென்ன உதவிகள் எல்லாம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டன. திருப்பூர் சாது சுப்பிரமணியம் அவர்கள் அவருடைய முயற்சியினால் வந்து அவர்களுக்கெல்லாம் அந்த வழக்கிலிருந்து விடுபட உதவினார். அவர்கள் அவர்களாகவே போராடி செய்தார்கள். வள்ளலார் பணியகம் அதே போல் வந்து அங்கே பா பார்வதிபுரத்தில் மிக மூத்த ஆளுமைகளாக இருக்கக்கூடியவங்க எல்லாமே சேர்ந்து அந்த பணிகளை எல்லாம் செஞ்சாங்கன்னு பார்க்குறோம். ஆக இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இத்தனை செயல்பாடுகள் நடைபெற்று வந்தாலும் கூட இந்த சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடியவர்கள் இவர்கள் நேரடியாக இந்த திண்டி ராஜேந்திர பிரசாத், இளங்கோவன், அதே போல் சக்கர ராமகிருஷ்ணன் பார்வதிபுரத்தில், பார்வதிபுரம் பார்த்திபன், இன்று வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் அவருடைய குழுவினர், இவர்கள் விரல் விட்டு எண்ணிவிடக்கூடிய தமிழ் வேங்கை அவர்கள், இவர்கள் வந்து விரல் விட்டு எண்ணிக்கை எண்ணி எண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்களும் அல்ல வள்ளலார் மீது அன்பு கொண்டவர்களும் தான் களமாடி அந்த பணிகளெல்லாம் செய்தாங்களே தவிர இத்தனை லட்சம் பேர் வந்து இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தினர், அதே போல் பதிவு பெற்ற சன்மார்க்க சங்கத்தினர் எத்தனை பேர் முன் வந்தாங்கன்னா அன்று யாருமே இல்லை இவர்களை தவிர. அப்படிப்பட்ட ஒரு களமாக இருந்தது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஒரு பேரருளினாலும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளினாலும் தான் ராஜேந்திர பிரசாத் அவர்களெல்லாம் வந்து தன்னுடைய பெயரே வெளியே தெரியக்கூடாதார். இத்தனை செய்திகள் ஜனவரி மாதத்துலேருந்து வந்திருக்கு, இத்தனை செய்திகள் வந்து பத்திரிகைகள் வந்திருக்கு, இத்தனை காணொலிகள் நம்ம வந்து இட்டிருக்கோம், பலரும் காணொலிகள் இட்டிருக்காங்க, பலரும் வாட்ஸ்அப் பதிவுகளில் வந்து எல்லாம் செஞ்சதாக வந்து தங்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் ராஜேந்திர பிரசாத்தோ அதற்கு பின்னாடி இந்த இளங்கோவோ இன்னும் சிலர் வந்து பெயர் குறிப்பிட வேண்டாம் என்று சொன்னவர்கள் அங்கே இருக்காங்க. அவர்களெல்லாம் தங்கள் பெயரையே குறிப்பிட்டது கிடையாது. ராஜேந்திர பிரசாத் பல முனைகளில் வந்து பல நேரங்களில் நீங்கள் வாங்க முன்னாடி நில்லுங்க அப்படின்னா ஃபோட்டோக்கு நிற்க மாட்டார், வீடியோக்கு நிற்க மாட்டார். இல்லை இல்லை இந்த பணிகளை செய்வதற்கு நான் அதற்காக எனக்கு அதில் விருப்பம் இல்லை, வேண்டாம், என் பெயரையே பயன்படுத்தாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வழக்கு வழக்கு தொடர்பாகவும் பல்வேறு இந்த போராட்டங்கள் தொடர்பாகவும் குறிப்பாக இந்த வழக்கறிஞரை பார்த்தது, அதே போல் இந்த ஆவணங்களை ஆயத்தம் செய்தது, அதற்காக வந்து சென்ற செலவுகளை செய்தது என்று ஏராளமான செலவுகள் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்தே ராஜேந்திர பிரசாத் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலாக இவர் செலவு செய்திருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்ததாக ஒருவேளை இந்த நீதிமன்றம் இல்லாட்டி உச்ச நீதிமன்றத்திற்கு போக வேண்டியிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன செய்வது என்பது அவருக்கு வந்து ஒரு வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அவர்தான் வழக்கறிஞரோடு நேர நேரடியான ஒருங்கிணைப்பில் இருந்தவர், இந்த வழக்குக்காக அத்தனை ஆவணங்களையும் தகவல்களை எல்லாம் ஒன்று சேகரித்து கொடுத்தவர் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தொடக்கத்திலிருந்தே அவருடைய உழைப்பு என்பது இறைவருக்கு தெரியும், அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு தெரியும், திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள்தான் அவரை இயக்கினார்கள். இந்த கட்டத்திலும் கூட ஏன் ராஜேந்திர பிரசாத் வந்து திடீரென்று வெளியே ஒரு சர்ச்சையோடு வெளிவருகிறார் என்றால், எம்மை பொறுத்தவரையிலும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே அவர் மறைந்து மறைந்து நின்று தன் பெயரை வந்து வெளியே சொல்லாமல் தன்னை வந்து ஆமை போல ஒடுக்கி கொண்டு உள்ளே இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கூடாது, அவருடைய பெயரும் வெளியுலகத்திற்கு தெரிய வேண்டும், அவருடைய உழைப்பும் வெளியுலகத்திற்கு தெரிய வேண்டும் என்ற காரணத்தினால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய திருவிளையாடல் காரணமாகத்தான் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத், இளங்கோவன் ஆகியோருள்ள ஸ்ரீனிவாசன் ஆகியோருடைய பெயர்கள் எல்லாம், சக்கர ராமகிருஷ்ணன் ஆகியோருடைய பெயர்கள் எல்லாம் தற்பொழுது வெளியே வருகிறது. ஏனென்றால் மற்றவங்கெல்லாம் த வள்ளலார் பணியகம், அதே போல் பொதுநலச்சங்கம் உள்ளிட்ட ஏராளமான அமைப்புகள் வந்து ஏற்கனவே தெரியும் மக்களுக்கு. ஆனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஒரு சாம்பாருக்குள் இருக்கக்கூடிய உப்பு போல வெளியே தெரியாமலே துருத்தி கொள்ளாமல் இருந்தவர்களாக இருந்தவர்கள் ராஜேந்திர பிரசாத், இளங்கோவன் போன்றவர்களெல்லாம். எனவே அவர் தான் வந்து எல்லா வழக்குகளுடைய மிகப்பெரிய ஒருங்கிணைப்பாளராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் இங்கே அனைவருக்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளராக அமைதியாக வெளியே தெரியாமல் செயல்பட்டு கொண்டிருந்தார். ராஜேந்திர பிரசாத்துக்கு பின்னணியில் இருக்கக்கூடியதுதான் சன்மார்க்க சங்கத்தவர்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் ராஜேந்திர பிரசாத் எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தன் கையிலிருந்தோ இல்லை எந்த பொதுவெளியிலும் யாரிடமும் அறிவித்து எந்த நன்கொடையும் பெறாமல் எந்த உதவியும் பெறாமல் சொந்த காசில் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலாக இதுவரை செலவு செய்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் இரண்டு மூன்று பேரோடு சென்னை வருவது, அங்கே வந்து ஆவணங்களை பார்ப்பது, ஆவணங்களை எடுப்பது. எனக்கே தெரியும், ஒரு ஆவணங்களை நகல் எடுத்து அதை பைண்டிங் பண்ணி அவருக்கு இதுவரை கொடுத்த ஆவணங்களுக்கே அவரே வந்து பார்க்க சில பல பத்தாயிரங்கள், ஒரு சில பல பத்தாயிரங்கள் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த ஆவணங்களுக்கே செலவாயிருந்திருக்கும். ஆக அத்தனை செலவுகளை எல்லாம் ஒருங்கிணைப்பது என்பது அது வந்து ஒரு வான் ஒரு வாலண்டியராக தன்னார்வத்துடன் தான் செய்தாரே தவிர எந்த பிரதிபலனும் கிடையாது. தன்னுடைய பெயர் வர வேண்டும் என்று கூட எதிர்பார்த்தவர் அல்ல. இப்படிப்பட்ட நிலையில் அவர் வந்து ஒரு இந்த அறிவிப்பை வெளியிட்டவுடன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் தொடர்பு எனக்கு சொல்லாமல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்று ராகவேந்திரா அவர்கள் மறுப்பு தெரிவித்த காரணத்தினாலும் எங்கேயோ இந்த இடத்துல வந்து ஒரு தகவல் தொடர்பு, அதே போல் ஒரு புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்வார்கள், அது நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால தான் அந்த காணொலியை, அந்த வழக்கு செலவுகளுக்காக என்று கேட்ட காணொலியை நீக்கியிருக்கோம். அதற்கு பிறகு இதை மறுப்பாகவும் விளக்கமாகவும் வாட்ஸ்அப்புகள் மூலமாகவும் சமூக ஊடகங்கள் மூலமாகவும் எழுத்துப்பூர்வமாக நம்ம கொடுத்திருக்கோம். எனவே இலக்கு ஒன்றே ஒன்றுதான், ஒற்றை இலக்கு தான், பெருவெளித்தலத்தை காக்க வேண்டும். நீங்கள் சர்வதேச மையமோ வேறு எந்த கட்டுமானமோ வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்கிற அந்த ஒற்றை கோரிக்கையை வைத்துத்தான் ஒட்டுமொத்தமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சன்மார்க்கர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அதற்காகத்தான் நம்மை எல்லாம் பின்னிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் ராஜேந்திர பிரசாத்தினுடைய பெருமை எங்கே தெரியாமல் போய்விடுமோ என்பதற்காகவே, இளங்கோவருடைய பெருமை தெரியாமல் போய்விட போய்விடப் போகிறது என்கிற காரணத்திற்காகவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் செய்த சிறு திருவிளையாடலாகவே நாம் இதை எடுத்துக்கொள்கிறோம். மற்றபடி இதை இந்த வழக்கை வைத்துத்தான் பணம் ஈட்ட வேண்டும், இந்த வழக்கை வைத்துத்தான் பெருமையை தேடிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கூட்டம் அல்ல இது. அப்படி இருந்திருந்தால் வழக்கு தொடுப்பதற்கு முன்பாகவே இந்த விளம்பரத்தை ராஜேந்திர பிரசாத்தோ அவர்கள் அவருடைய குழுவினரோ செய்திருக்க முடியும். இத்தனை நாட்கள் கடந்த போதெல்லாம், இத்தனை போராட்டங்கள் கடந்த போதெல்லாம் எந்த இடத்திலுமே தன் முகத்தை காட்டாமல் அப்படி வந்து பின்னின்று ஒரு முதுகெலும்பாக நின்று செயல்பட்டவர். அவரை வந்து நம்ம இந்த இடத்துல விட்டு கொடுத்து விடக்கூடாது. அவரை தவறாகவோ பிழையாகவோ கருதிவிடக்கூடாது. அவர் எதுவுமே செய்யாதவர் போல ஒரு தோற்றத்தை யாராவது காண்பிக்க முயற்சி செய்தால் அது மிகப்பெரிய அநீதி. இதை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை ஏற்றுக்கொள்ள மாட்டார். மற்றபடி வழக்குகளை எடுத்து அவர்கள் ஒருவர் செய்கிறார் என்றால், அது குறிப்பாக வினோத் ராகவேந்திரா செய்கிறார் என்றால் மகிழ்ச்சி, ஆனந்தம், செலவுகளை எல்லாம் அவரே ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கிறார். இந்த செலவல்ல, உச்சநீதிமன்றத்திற்கு போக வேண்டிய தேவையானாலும் எல்லாவற்றையும் அவரே ஏற்றுக்கொண்டு பெருவழித்தலத்தை காப்பாற்றி கொடுத்தால் போதுமானது. அதுதான் நம்முடைய அனைவருடைய ஒற்றை இலக்காக இருக்கிறது. ராஜேந்திர பிரசாத் இலக்கும் அதுதான், இளங்கோவனருடைய இலக்கும் அதுதான், வழக்கறிஞருடைய சுரேஷ் ஐயா அவருடைய இலக்கும் அதுதான். பார்வதிபுரம் மக்கள் ஒட்டுமொத்த மக்களுடைய இலக்கும் அதுதான். அதே போல் உத்தரஞான சிதம்பர பேரவையினுடைய அந்த பாதுகாப்பு அமைப்பினுடைய தலைவர் சக்கர ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட அத்தனை பேருடைய ஒற்றை இலக்கு இதுதான். எனவே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சன்மார்க்கர்கள் பெயர்கள் விடுபட்டதாக வருத்தப்பட வேண்டாம். அது உள்நோக்கத்தோடு அல்ல. நான் எல்லாவற்றையுமே இங்கே சொல்லிக் கொண்டிருக்க முடியாது, நினைவிலும் இல்லை என்ற காரணத்தினால் நாம் இதை சொல்கிறோம். எனவே ஒற்றை இலக்கு பெருவழித்தலத்தை காப்பது. இது போன்ற சலசலப்புகளை, இது போன்ற சிறு சிறு தகவல் தொடர்பு தொய்வுகளை எல்லாம் வைத்துக்கொண்டு எதிரணியினர் மீன் பிடிக்க முயற்சி செய்தால் அதற்கு தக்க பதிலடியை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் கொடுப்பார் என்பதை தருணத்தில் சொல்லிக்கொள்கிறேன். எனவே ஒற்றை இலக்கை நோக்கி அனைவரும் முன்னேறுவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.